Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் எண்பத்தி மூன்று. விஜய் அந்த திருமணத்தை நிறுத்துவதற்காக தான் வந்திருக்கிறான் என நினைத்து அமுதா உட்பட அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்து கொண்டிருக்க, டேய் நாங்க ஒழுங்கா பேசும்போதே மரியாதையா இங்கிருந்து போயிரு என்று அவன் யார் என்பதை மறந்துவிட்டு தன் தங்கையின் திருமணத்தை தடுக்க வந்த கிராதகனை ஏதாவது செய்து இங்கிருந்து துரத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு அவனுடன் சண்டை போட அனைவரையும் தாண்டி கொண்டு சென்றார் மணிகண்டன். அதை கண்டு பயந்து போன அமுதா மேடையிலிருந்து வேகமாக கீழே இறங்கி தன் அண்ணன் முன்னே ஓடி சென்று நின்று மூச்சு வாங்க, அண்ணா, ஐயோ அண்ணா, நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா? அவர்கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. அவர் எதுக்கு இங்க வந்திருக்காருன்னு நானே பொறுமையா அவர்கிட்ட பேசுறேன். நீங்க யாரும் அவசரப்படாதீங்க பிளீஸ் என்று வரவிருக்கும் சண்டையை தடுக்கும் எண்ணத்தில் பேச, இப்ப இவ இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே நீதாண்டி. இந்த கல்யாணம் நடந்து முடியற வரைக்கும் இத பத்தி யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு நான் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி அத்தனை தடவை சொல்லியும் எதுக்குடி நீ இவங்கிட்ட சொன்ன என்று கேட்ட மணிகண்டன் அமுதா பேச தன் வாயை திறப்பதற்குள் அவள் கன்னத்தில் பலாரென்று ஒரு அறை வைத்தான். அதில் தன் கன்னத்தை பிடித்து கொண்டு அவர் அடித்த வேகத்தில் தரையில் விழுந்தாள் அமுதா. இவ்வளவு நேரமாக மணிகண்டன் தன்னை தரைக்குறைவாக பேசும்போது கூட எதுவும் ரியாக்ட் செய்யாமல் விஜய் அமைதியாக அனைவரையும் முறைத்து பார்த்தபடி அங்கே நின்று கொண்டிருந்தான். ஆனால் அமுதாவை அவள் அண்ணன் அடித்தவுடன் அவனுக்கு எங்கிருந்தோ திடீரென்று அப்படி ஒரு கோபம் வந்தது. யோ, என் கண்ணு முன்னாடியே நீ அவளை அடிப்பியா என்று ஆத்திரம் பொங்க தனது அடித்தொண்டையிலிருந்து கத்திக்கொண்டே விஜய் சீறி பாய்ந்து மணிகண்டனின் சட்டையை இறுக்கி பிடித்தான். பதிலுக்கு அதை கண்டு பொங்கிய பாஸ்கரன் தேங்காய் உடைப்பதற்காக வைத்திருந்த அரிவாளை கையில் எடுத்துக்கொண்டு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அண்ணன் மேலேயே கைய வைப்ப, இன்னைக்கு உன்னை உயிரோட விடமாட்டேடா என்றபடி ஆத்திரம் பொங்க விஜயை துண்டு துண்டுகளாக வெட்டி வீசுவதற்காக அவன் ஒரு பக்கம் சீறி பாய்ந்தான். அவர்களுக்கு நடுவில் தரையில் விழுந்து கிடந்த அமுதா எழுந்து நின்று மணிகண்டன் மற்றும் விஜய்க்கு நடுவில் சென்று, ஐயோ பிளீஸ், தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிறுத்துங்க. இது என்னோட கல்யாணம். இந்த கல்யாணம் நடக்கணுமா வேணாமான்னு நான் மட்டும்தான் முடிவு பண்ணணும். எங்க அண்ணனுக்கு என்ன அடிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு சார். நீங்க எதுக்காக எங்க அண்ணன் கூட சண்டை போடுறீங்க? நான் உங்களை கெஞ்சி கேக்குறேன், பிளீஸ் தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க. என்னால எங்க வீட்டுல ஏற்கனவே நிறைய பிரச்சனை வருது, இதுல இன்னொரு பிரச்சனை வர வேணாம். அண்ணா நீங்களும் அமைதியா இருங்கண்ணா. அவர்கிட்ட நானே பொறுமையா பேசி அவரை இங்கிருந்து அனுப்புறேன்னு சொல்றேன்ல. நான் சொல்றதை கேட்காம ஏன் எல்லாரும் மாறி மாறி உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறீங்க என்று கண்களில் கண்ணீருடன் மாறி மாறி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தாள். இதில் விஜயை இன்று வெட்டியே தீருவேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த பாஸ்கரன் கையில் அருவாளுடன் அவன் அருகே செல்ல, அதை கண்டு அதிர்ந்த அமுதா ஓடி சென்று, அட கடவுளே, ஏன் நான் நான் சொல்றது யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? முதல்ல இந்த அருவாளை கீழே போடுங்க போடுங்க, தெரியாம யார் மேலையாவது பட்டா கூட பெரிய பிரச்சனையாகிடும். அண்ணா முதல்ல அந்த அருவாளை கொடுங்க கொடுங்க என சொல்லி அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு இருந்தாள். ஏய், நீ முதல்ல போடி அந்த பக்கம், எல்லா பிரச்சனையும் உன்னாலதான் வந்துச்சு. எங்க அந்த ஆளும் அப்பனும் எந்த இளவெடுத்த நேரத்துல உன்னை பெத்து தொலைச்சாங்களோ தெரியல. பிறந்த வீட்டுக்குள்ள ஏழரை இழுத்து கொண்டு வந்து விடுறதையே நீ பொழப்பா வச்சிருக்க என்று சொல்லி அமுதாவை தள்ளிவிட்ட பாஸ்கரன் விஜயை வெட்டுவதற்காக பாய்ந்தான். அங்கே நடக்கும் கலவரத்தில் தனது முதலாளியை எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாமல் அந்த கூட்டத்துக்குள் புகுந்து அனைவரையும் விலக்கிவிட போராடி கொண்டிருந்த தினேஷ் பதட்டத்தில் வேறு வழி தெரியாமல் அவனிடம் இருந்த துப்பாக்கியை எடுத்து வானத்தை நோக்கி சுட்டான். அப்போது டமார் என்று கேட்ட அந்த சத்தத்தில் அதுவரை ஆத்திரம் பொங்க மாறி மாறி சண்டை போட்டுக் கொண்டிருந்த அனைவரும் ஒரு நொடி நிதானித்து ஒருவரை ஒருவர் விலகி நின்றார்கள். நடக்கும் அனைத்தையும் ஏதோ சித்பிரம்மை பிடித்தவனை போல பார்த்து கொண்டு நின்ற வெற்றி அமுதா தலையில் அடிபட்டு தரையில் மயங்கி விழுந்து கிடப்பதை பார்த்துவிட்டு அதிர்ந்து அமுதா என்று கத்திக்கொண்டு அவளை நோக்கி ஓடினான். அவன் சத்தம் கேட்டு அனைவரும் அமுதா பக்கம் திரும்பி பார்க்க வெற்றி அவளை நோக்கி செல்வதற்குள் அருகாமையில் இருந்ததால் வேகமாக இரண்டே எட்டில் அவள் பக்கத்தில் சென்று தரையில் அமர்ந்த விஜய் பாஸ்கரன் தள்ளிவிட்டதில் ஒரு கல்லின் மீது விழுந்ததால் அமுதாவின் தலையில் அடிபட்டு ரத்தம் வந்து கொண்டிருப்பதைக் கண்டு பதட்டமடைந்தான். அவளை அப்படி பார்த்த பிறகு அவளை காப்பாற்ற வேண்டும் என்பதை தவிர அவன் மூளையில் வேறு எந்த சிந்தனையும் வரவில்லை. உடனே யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்காமல் அமுதாவை குண்டு கட்டாக தூக்கி தனது தோள்களில் போட்டுக்கொண்டு அவனுடைய காரை நோக்கி நடக்க தொடங்கினான் விஜய். டேய், எங்க வீட்டு பிள்ளைய எங்கடா தூக்கிட்டு போற என்று மணிகண்டன் கத்த, டே பொறுக்கி நில்லுடா. பாஸ்கரன் கையில் அருவாளுடன் விஜயை பின்தொடர்ந்து ஓடினான். விஜய், இங்கே வந்து எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம், நீயும் நானும் மட்டும் தனியாக செல்லலாம் என சொல்லி தினேஷை அழைத்து வந்திருந்ததால் இந்த வில்லேஜ் பீப்புள்ஸ நம்பவே முடியாது, திடீர்னு அவங்களால எவ்வளவு பெரிய பிரச்சனை வேணும்னாலும் வரும். நம்ம பாஸ் வேற சும்மா எல்லாத்துக்கும் பொசுக்கு பொசுக்குன்னு கோபப்படுவாரு, எதுக்கு நம்ம ஆளுங்களை பின்னாடி வர சொல்லுவோம், ஏதாவது ப்ராப்ளம் வந்தா யூஸ் ஆகும் என்று நினைத்து கையில் துப்பாக்கிகளுடன் தங்களுடைய பாடி கார்டுகளை வர சொல்லி இருந்தான். இப்போது சரியாக அந்த நேரத்தில் அவர்கள் அனைவரும் அங்கே வந்து விஜயை துப்பாக்கிகளுடன் சூழ்ந்து கொண்டு அமுதாவின் குடும்பத்தினர்கள் அவர்களை நெருங்க விடாமல் பார்த்து கொள்ள விஜய் அமுதாவை தூக்கி கொண்டு போய் தனது காரில் போட்டுக்கொண்டு தினேஷை கூட கண்டு கொள்ளாமல் அங்கிருந்து வேகமாக அவனே தன் காரை ஓட்டி சென்று விட்டான். பிரச்சனை செய்து கொண்டிருந்த அமுதாவின் குடும்பத்தினரை விஜயின் பாடிகார்டுகள் தங்களது கையில் இருந்த துப்பாக்கியை காட்டி மிரட்ட, நீங்க எல்லாரும் இங்கே இருந்து இவங்களை சமாளிச்சுட்டு இருங்க, நான் போய் பாஸ் அங்க என்ன பண்றாருன்னு அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறேன் என்ற தினேஷ் அவர்கள் வந்த காரில் ஒன்றை எடுத்துக்கொண்டு அங்கே இருந்து விஜயின் காரை பின்தொடர்ந்து வேகமாக சென்றான். அப்போதுதான் தனது டியூட்டியை பார்ப்பதற்காக வந்திருந்த சூரியன் தனது மஞ்சள் நிற கதிர்களால் பூமியை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்க அதன் அழகை ரசிக்க நேரமில்லாமல் மயக்கத்தில் கிடந்த அமுதாவையும் அவள் தலையிலிருந்து ரத்தம் வருவதையும் திரும்பி திரும்பி பார்த்தபடி அரைகுறையாக சாலையில் கவனத்தை செலுத்தி அசுர வேகத்தில் தனது காரில் சென்று கொண்டிருந்தான் விஜய். கடந்த சில நாட்களாக அவன் இந்த ஊரில் தங்கியிருப்பதால் அருகிலுள்ள மருத்துவமனையை கண்டுபிடிக்க அவனுக்கு கடினமாக இல்லை. அடுத்த பத்து நிமிடத்தில் அவன் ஒரு ஹாஸ்பிட்டலை கண்டுபிடித்து அங்கே தன் காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். பின் சிறிதும் தயக்கமின்றி அவன் ஒரு சினிமா ஸ்டார் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு சாதாரணமாக தனது கார் கதவை திறந்து உள்ளே இருந்த அமுதாவை தூக்கி மீண்டும் தனது தோள்களில் போட்டுக்கொண்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நுழைந்த விஜய் தனது வெங்கல குரலில், டாக்டர், டாக்டர், யாராவது இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்களா இல்லையா என்று அலறியபடி உள்ளே சென்றான். அவனது பரிச்சயமான குரலை கேட்டவுடன் அங்கே ரிசப்ஷனில் இருந்த பெண்கள், முன்னே இருந்த டியூட்டி டாக்டர் என அனைவரும் வாசலுக்கு ஓடி வந்தார்கள். அவர்களுக்கு முன்னே விஜய் நிற்பதையே அவர்களால் நம்ப முடியவில்லை. இதில் அவனது தோள்களில் மயங்கிய நிலையில் ஒரு பெண்ணை அவன் திருமண கோலத்தில் தூக்கி கொண்டு வருவதை பார்க்க அவர்களுக்கு, நம்ம ஹாஸ்பிட்டல்ல நமக்கே தெரியாம ஏதாவது ஷூட்டிங் நடக்குதா என்ன, இவர் விஜய் சார் தானே, அந்த பொண்ணு யாரு என நினைத்து அதிர்ச்சி விலகாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதை கண்டு டென்ஷனான விஜய், ஹே இடியட்ஸ், நான் என்ன ஷோவா காட்டிட்டு இருக்கேன்? இங்க ஒருத்தி அடிபட்டு மயங்கி விழுந்திருக்கா, அவ தலையில இருந்து பிளட் வந்துகிட்டே இருக்கு, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்காம என்னமோ என் மூவி ஷூட்டிங் பார்க்க வந்த மாதிரி இப்படி வேடிக்கை பார்த்து நின்னுட்டு இருக்கீங்க, வேர் is the stretcher என்று மீண்டும் தனது கணீர் குரலில் கத்த அங்கிருந்த டாக்டர் உட்பட அனைவரும் ஒரு நொடி அவனது ஆளுமை நிறைந்த குரலில் பயந்து நடுங்கினார்கள். நடப்பதை கவனித்த வார்டு பாய் உடனே உள்ளே ஓடி சென்று ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து விஜயின் முன்னே போட அதில் மெதுவாக அமுதாவை படுக்க வைத்த விஜய் அவனுடன் சேர்ந்து அந்த டாக்டரின் மெடிக்கல் செக்கப் ரூம் வரைக்கும் தானும் தள்ளி கொண்டு சென்றான். இதற்கு மேலும் ட்ரீட்மெண்ட் தாமதமானால் கண்டிப்பாக தாங்கள் விஜயின் கோபத்திற்கு ஆளாவோம் என்று விஜயின் கோபத்தை நினைத்து பயந்த டாக்டர் உடனே அமுதாவிற்கு என்ன ஆனது என்று பார்ப்பதற்காக ஓடினார். காதல் மலரும்.